அடுத்து தொடர்வது ஒரு நடனம். திருமதி சாவித்ரி சரவணனின் மாணவிகள் இந்த அரங்கினை சிறப்பிக்க வருகின்றார்கள். அக்ஷரா ஜதீஷ், ஆதனா குகப்பிரகாஷ் அவர்கள் இப்பொழுது ஒரு ஆடலை தர வருகின்றார்கள். பார்த்து மகிழ்வோம். அதற்கு முதல்
நடனத்தை பார்த்து மகிழ்வதற்கு முன்னால் சற்று முன்புதான் இன்றைய பவள விழா நாயகனுடைய துணைவியார் விக்னா, திருமதி விக்னா பாக்கியநாதன் அவர்கள் அரங்கிற்குள் வருகை தந்தார். அவரை எமது விழாக்குழுவின் சார்பில் நாம் அன்போடு வரவேற்றுக் கொள்ளுகின்றோம். நீங்களும் ஒரு தடவை உங்களுடைய கரகோஷங்களை வழங்கி அவரை அன்போடு வரவேற்றுக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். எங்கே மீண்டும் ஒரு தடவை இந்த மண்டபம் நிறைந்த கரகோஷம் அவருக்காக. எல்லாரும் நல்லா சாப்பிட்டு தானே வந்தீங்க. இந்த கரகோஷம் கொடுப்பது என்கிற மக்கள் கொஞ்சம் பின்னிருக்கின்றார்கள், ஏன் என்று தெரியவில்லை. இந்த ஏம நாட்டு மக்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு சென்றால் அவர்கள் அந்த கைகளை தட்டுகின்ற அந்த வேகம் மேலே அரங்கு ஆடி போய்விடும். நாங்களாகவே அவர்களாகவே அந்த அறிவிப்பாளர் சொல்ல மட்டும் தட்டிக்கொண்டே இருப்பார்கள். அதை தயவுசெய்து நீங்களும் கொஞ்சம் பின்பற்றுங்கள். அது நிகழ்ச்சிகளை வழங்கி கொண்டிருக்கின்றவர்களுக்கும் நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கும் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் எப்போதுமே தரும். இப்பொழுது நடனம் கண்டு கழியுங்கள். நன்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போர். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போர். ஆதிசக்தி என்னை தந்தவானவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனி.
மலை மீதில் நிற்கும் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். நல்ல அமுதமென்னும் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அமுதமென்னும் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அரனுகந்த குருமாம் உயர்சீலன் என்றும் அருள் சுரந்தே காக்கும் அனுகூலன். குழந்தையாக குமரனாக கோவணாடை துறவியாக, குழந்தையாக குமரனாக கோவணாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன், கண்டு ஊருமாய் வினைகள் யாவும் வெல்வேன். இந்த குவலயத்திலோர் கலியுக பெரு வரதனாய் திகழ்ந்தருளும் கந்தனே, குவலயத்திலோர் கலியுக பெரு வரதனாய் திகழ்ந்தருளும் கந்தனே, கும்பிட்டெந்தன் பிணிகள் நீங்க மகிழ்வே. உள்ள கூறலோய்ந்தே நல்ல வழி செல்வே. நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் கூடியில் தோன்றும், நீலமயில் மீதில் ஏறி ஆவினன் கூடியில் தோன்றும் விமலனா குழந்தை முருகேசன் தூய நித்தில பொன்முறுவல் வள்ளிநேசன். நீதினந்தனில் அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றே நித்திய ஜோதி வடிவமா பிரகாசம். தூரல் நெஞ்சை நீங்காதென்றும் அங்கு வாசம். வா வா முருகா வடிவேலழகா, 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 வா முருகா வடிவேலழகா, வா வா முருகா வடிவேலழகா, வடிவேலழகா.
மிக அழகான ஒரு காவடி சிந்து நடனத்தினை தந்து மகிழ்ச்சி செய்ய வச்சிருக்கிறார்கள் அக்ஷரா ஜதீஷ் அவர்களும் ஆதனா குவப்பிரகாஷ் அவர்களும். அவர்களுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நடனத்தினை நெறிப்படுத்திய ஆசிரியர் திருமதி சாவித்ரி சரவணன் அவர்களுக்கும் எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. தொடர்வது புத்தக வெளியீடு. வேர்களும் பூக்கின்றன என்ற புத்தகத்தின் வெளியீட்டு நிகழ்வு இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வில் திரு சிவகுமாரன் வெற்றிமணி ஆசிரியர், திரு ஈட்டியா வானொலி ரவீந்திரன் அவர்கள், திரு சபேசன் தமிழர் அரங்கம் அவர்கள், திரு பேராசிரியர் நித்யானந்தன் அவர்களையுடன் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுடன் திருமதி பாக்கியநாதன் தம்பதிகள் அவர்களையும் மகளினை இங்கு மேடைக்கு அழைக்கின்றோம். பாருங்கள். மகளும் மருமகனும் இணைந்திருக்கிறார்கள். இருவரையும் மேடைக்கு அழைக்கிறோம். பாருங்கள்.
மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது வேர்களும் பூக்கின்றன என்ற நூல் வெளியீட்டு நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த வேர்களும் பூக்கின்றது என்ற நூலின் உள்ளடக்கம் கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு முற்பட்டதிலிருந்து இங்கே கலைவிளக்கு சுனா பேக்கன் அவர்கள் ஜெர்மனி வந்து சேர்ந்த காலம் வரையிலான உள்ளடக்கமாக இது அமைகின்றது. இந்த புத்தகத்திலே நாங்கள் பழைய நினைவுகள், பழைய தரவுகள் அவற்றை ஆவணமாக இங்கே பதிவு செய்திருக்கின்றேன். இன்று போல் அல்ல அன்று எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட் காலம். ஆனால் அது ஒரு வண்ணமயமான காலம். கருப்பு வெள்ளை காலமாக இருந்தாலும் அது ஒரு வண்ணமயமான காலம். எனவே அந்த பதிவுகள் யாவும் இங்கே கருப்பு வெள்ளையாகவே இருக்கின்றது. அதில் ஒரு காரணம் என்னவென்றால், நான் தேடிய படங்கள் யாவுமே கருப்பு வெள்ளையில் தான் எனக்கு கிடைத்தன. அத்தோடு அந்த கருப்பு வெள்ளையிலே இருக்கின்ற அந்த நேர்த்தியான அழகு எமக்கு மிகவும் சிறப்பாக அமையும் ஒரு வரலாற்று பதிவுக்கு அந்த வகையிலே அது அமைந்திருக்கின்றது.
மிகவும் சிரமப்பட்டு இந்த நூல் ஆக்கப்பட்டது. காரணம் யாவும் தேடலுக்குட்பட்டது. இந்த நூல் ஆக்கத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருந்து எனக்கு உதவி புரிந்தவர் கலைவிளக்கு சு.பாக்கியநாதன் அவர்கள். பல படங்களை அவர் தந்து உதவினார், பல தரவுகளை தந்து உதவினார். அதே நேரத்தில் சிறு நேர்காணலும் நாங்கள் செய்து கொண்டோம். அந்த நேர்காணலில் ஏற்பட்ட தரவுகளை இதிலே பதிவு செய்திருக்கின்றேன். அதற்கும் மேலாக திரு பாக்கியநாதன் அவர்கள் இங்கு வந்து 1980ஆம் ஆண்டு இங்கு வந்து 85ஆம் ஆண்டு அளவிலே அவருடைய ஜெர்மன் கலாச்சாரம் பற்றிய நூல் வெளியீடு செய்கின்ற அந்த ஆரம்ப கட்டம் வரை இதிலே பதிவாகியுள்ளது. இங்கு வேர்கள் என்ற பதிவு தாயகத்தையும், பூக்கள் என்ற பதிவு ஜெர்மனி நாட்டில் உள்ள அவருடைய சேவைகளையும், அந்த சேவையை பெற்றவர்கள், சேவையை அறிந்தவர்கள், உணர்ந்தவர்கள் அந்த வாழ்த்துச் செய்தியும் இங்கே இணைகின்றது. இப்பேற்பட்ட இந்த ஒரு நூல் ஒன்று அவருடைய பவள விழாவிலே வெளியிடுவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்ததற்கு நான் மிகவும் நன்றி கூறுகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது வேர்கள் பூக்கள் பூக்கின்றன என்ற இந்த நூலை ஒரு சிறு வார்த்தைகள் சொல்லி அந்த நூலை பற்றிய குறிப்புகளை வாசித்தவர் பேராசிரியர் எங்களுடைய மூனா நித்யானந்தன் அவர்கள். அவர் இப்பொழுது உங்களுக்கு அதை பற்றி சில புத்தகத்தை வாசித்தபடியினால் அவற்றை பற்றி சில குறிப்புகளை உங்களுக்கு எடுத்துரைப்பார் என்று கூறி அன்புடன் பேராசிரியர் மூனா நித்யானந்தன் அவர்களை இங்கு அழைக்கின்றேன்.
வணக்கம் நண்பர்களே. இரண்டு முறை ஒரு மேடை நான் உரையாற்றியது கிடையாது. இது டோன்மண்டே புதிய அனுபவம் எனக்கு. நல்லது. இந்த வேர்களும் பூக்கின்றன என்ற இந்த நூலை வெளியிட்டு வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வெற்றிமணி என்ற சஞ்சிகை 346 இதழ்களை அவர் கொண்டு வந்திருக்கிறார் என்பது எனக்கு வியப்பூட்டுகிறது. அதிலும் குறிப்பாக இங்கே தமிழரங்கம், அகரம், தமிழ் டைம்ஸ் ஆகிய ஊடகங்கள் உயிர்ப்போடு செயல்படுகின்றன என்பது எனக்கு இன்னும் வியப்பை தருகிறது. லண்டனில் அனைத்து தமிழ் பத்திரிகைகளும் மூடப்பட்டுவிட்டன. ஒரு இலவச பத்திரிகையும் அங்கு இல்லை. கிட்டத்தட்ட 1 லட்சம் தமிழ் மக்கள் வாழ்கின்ற லண்டனில் எந்த சஞ்சிகையும் வெளிவரவில்லை என்பதை மிகுந்த வருத்தத்தோடு கூறுகிறேன். தமிழ் பாடசாலை ஆரம்பித்த நந்தன் இங்கே இருக்கிறார், ஆரம்ப பாடசாலை. இன்று லண்டனில் தமிழ் பாடசாலைகள் மூடப்பட்டு வருகின்றன. பாடசாலைகளில் அரங்குகளை எடுப்பதற்கான வாடகை கட்டணம் அதிகமாக இருக்கிறது. ஆசிரியர்களுக்கான சம்பளத்தை வழங்குவது கடினமாக இருக்கிறது. பெற்றோர்களுக்கு அந்த கட்டணத்தை செலுத்துவது கஷ்டமாக இருக்கிறது. எனவே பல பாடசாலைகள் லண்டனில் மூடப்பட்டு வருகின்றன, நடைபெறுவதில்லை. ஆனால் டோர்ட்மண்ட் நகர் இவ்வளவு பாடசாலைகளை வெற்றிகரமாக நடத்தி வருகிறீர்கள் என்பது எனக்கு மிகுந்த உற்சாகத்தை தருகிறது. டோர்ட்மண்ட் நகர் உண்மையில் தமிழர்களுடைய கலாச்சார மையமாக இருக்கிறது என்று கூற வேண்டும். லண்டனிலே திருவள்ளுவர் சிலை இருக்கிறது, சோயாஸ் மண்டபத்தில் ஒரு மூலையில் இருக்கிறது. அதை பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் காலையிலே குளித்து எழும்பி காரெல்லாம் புக் பண்ணி ட்ரெயினெல்லாம் பிடிச்சி அதை போய் பார்த்து ஒரு மாலையை போட்டுவிட்டு வரலாம். அது எப்போதாவது தான் யாரோ நினைத்து செய்கின்ற காரியம். ஆனால் இங்கே டோர்ட்மண்ட் நகரில் இந்த வீதியில் மிக அழகான இந்த திருவள்ளுவர் சிலை அமைந்திருப்பது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அதை நாங்கள் கடந்து போகிறோம், எங்களோடு திருவள்ளுவர் வாழ்கிறார் என்ற ஒரு உணர்வை உண்மையில் அந்த சிலையை பார்த்தபோது நான் சிலிர்த்து போனேன். இந்தியாவில் பல இடங்களில் திருவள்ளுவர் சிலைகளை நான் கண்டிருக்கிறேன். ஆனால் இந்த டோர்ட்மண்ட் நகர மக்கள் திருவள்ளுவருக்கு செய்திருக்கின்ற இந்த பெருமை உலகெங்கிலும் பாராட்டப்பட வேண்டிய மிகப்பெரிய கௌரவம் உங்களுக்கு உண்டு என்று கூறுவதை நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நூல் வேர்களும் பூக்கின்றன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இந்த பொன்விழாவை கொண்டாடிய போது அவர்கள் தங்களுடைய பேனராக வைத்த பெயர் வேர்களும் விழுதுகளும். இங்கே வேர்கள் பூக்கின்றன என்பது எல்லாமே இந்த வேர்களை தேடி நீங்கள் செல்கிறீர்கள் என்பது சுட்டிக்காட்டுகிறது. இந்த 110 பக்கங்களை கொண்ட மலர், 15 பக்கங்கள் வாழ்த்துரைகள் மட்டும். பாக்கியநாதனோடு கூடிய பேட்டி 35 பக்கங்களை எடுத்திருக்கிறது. அவர் தன்னுடைய முழு வாழ்க்கையை ஒரு சம்பாஷணை வடிவிலே இங்கே நினைவு கூர்கிறார். ஏனையவர்கள் கிட்டத்தட்ட 52 பக்கங்களை அடக்கியிருக்கிறார்கள். அதிலே சிவபாதம், விவேகானந்தன், துரையப்பா, குமரன், சிவகுமாரன், ஏலையா, முருகதாசன், மாதவி, பி சபேசன், ஸ்ரீ ஜீவகன், தமிழருவி நயினை விஜயன், ஆ விவேகானந்தா, நா அன்னராசா, இ முருகையா, த ரவீந்திரன், சே தவராஜா, கிருஷ்ணமூர்த்தி, மண் Sivaraja, S Johnson, C Rajakaruna, Suriyakumar, Kandaiah Subramaniam, Santhirangan, நா மகேந்திரன், கௌசி சிவபாலன், கரிணி கண்ணன், சிவானந்தன், கா யோகநாதன், அம்பலவன் போலேந்திரன் என்று கிட்டத்தட்ட 29 பேர் இந்த வார்த்தையை வழங்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பாக்கியநாதன் இன்ட்ராக்ட் பண்ணுகின்ற இந்த 29 பேருமே மிகப்பெரிய ஆளுமைகளாக எனக்கு தெரிகிறார்கள். நேற்று தான் இந்த படைப்பாளிகள் என்ற நூலை பார்த்தேன். ஜெர்மன் நகரில் இத்தனை எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள் என்பது அதை கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றாலும் அந்த நூலை பார்த்த பொழுது இவ்வளவு எழுதுகின்ற ஆற்றல் வாய்ந்தவர்கள் இங்கே இருக்கிறார்களா என்பது ஆச்சரியம் தருகிறது. லண்டனில் கூட நான் நினைக்கவில்லை அவ்வளவு எழுத்தாளர்களை நாம் தேடி பிடிக்க முடியும் என்று. ஒரு 10 கூடி 10-15 பேருக்கு மேல் அது தாண்டாது. அந்த வகையில் இந்த நூலை அவர் ஆக்கியிருக்கிறார். மிக ஒரு வெளியீட்டோடு சம்பந்தப்பட்டவர் என்ற வகையில் பல நூல்களின் பதிப்பாசிரியர் என்ற முறையில் இந்த நூலை பார்க்கும்போது மிகுந்த நேர்த்தியாக இந்த நூல் வெளியாகி இருக்கிறது. கஷ்டப்பட்டு இந்த அட்டை படங்களை தேடி இருக்கிறார். பிளாக் அண்ட் ஒயிட் இது மிக சுவையாக இருக்கிறது. இதில் ஒரு ஆச்சரியம் என்ன என்றால், இதிலே 35வது பக்கத்திலே யாழ் பல்கலைக்கழகத்தின் 1977-78 ஆண்டு ஒரு குரூப் படம் இருக்கிறது. இதை நான் ஒருபோதும் பார்த்ததில்லை. இந்த படத்தில் நான் இருக்கிறேன். இங்கேதான் இந்த என்னுடைய படங்களை நான் பார்த்தது மிக அபூர்வமானதான். இங்கே பார்த்தபோது நித்யானந்தன் என்று அது இளமையான படம், கொஞ்சம் அழகாக இருக்கிறேன் போல் இருக்கிறது. இதை நான் பொக்கிஷமாக பேண வேண்டிய ஒரு புத்தகமாக நான் கருதுகிறேன். அந்த வகையில் இந்த நூலை கஷ்டப்பட்டு செய்திருக்கிறார். இது அதுவும் நான் என்னுடைய நூல்கள் கிட்டத்தட்ட 8-9 நூல்களை நான் தமிழகத்திலே அச்சிடுகின்றேன். அவற்றை இங்கிருந்து ஒரு ரிமோட் கண்ட்ரோலிலே அதை செய்வதும் அதை லண்டனுக்கு எடுப்பதும் அல்லது இலங்கையிலே எடுப்பதும் மிகுந்த சிரமமான காரியம். ஆனால் இவர் லண்டனிலே இது மிக எக்ஸ்பென்சிவான ப்ரொடக்ஷன். கிட்டத்தட்ட லண்டனிலே நான் ஒருபோதும் என்னுடைய புத்தகங்களை நான் ஒருபோதும் அச்சிட இயலாது. அது கிட்டத்தட்ட இந்தியாவில் வெளியிடுகின்ற காஸ்டை விட 4 அல்லது 4 மடங்கு அதிகமாக போகும். ஆனால் இவர் துணிந்து இந்த வெற்றிமணி பத்திரிகை இவ்வளவு கலர்ஃபுல் பத்திரிகையாக இங்கே ஜெர்மனியிலே அடித்து இவ்வளவு விலைக்கு அதை இலவசமாக வழங்குகிறார் என்றால் என்னால் நம்ப முடியவில்லை. எனினும் இந்த பாக்கியநாதன் பற்றிய மிக அற்புதமான ஒரு டாக்குமெண்ட் இது. இதிலே இன்றை பேசிய 29 பெரியார்களும் அவர்களே ஒவ்வொரு தனிப்பட்ட ஆளுமைகள் வெவ்வேறு ரிஃப்ளெக்ஷனை அதிலே காட்டுகிறார்கள். ஒரு 50-75 ஆண்டு கால வாழ்க்கை, கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு கால வாழ்க்கையை பற்றிய ரிஃப்ளெக்ஷன்ஸ் எவ்வாறு இருக்கிறது, எவ்வாறு தமிழர் சமூகத்தோடு பாக்கியநாதன் பயணித்திருக்கிறார் என்பதை, அதிலும் பல்கலைக்கழகத்தை விட்டு என்னிடம் பயின்ற பன்னூற்றுக்கணக்கான மாணவர்களை நான் பார்க்கிறேன். அவர்கள் பல்கலைக்கழகத்தோடு அந்த கல்வியை விட்டுவிட்டு சென்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த கல்வியின் மிக தொடர்ச்சியை போன்று கடந்த 50 ஆண்டு காலமாக அவர் இந்த நூல்களை எழுதுவதிலும் பிள்ளைகளுக்கு தமிழ் மொழியை கற்பிப்பதிலும் அவரும் விக்னா பாக்கியநாதன் அவர்களும் இணைந்து செயலாற்றி வருகின்ற பாங்கு பாராட்டத்தக்கது என்பதிலே உண்மையில் நான் மிகுந்த நிறைவடைகிறேன். அதில் ஒரு சின்ன ஆரம்ப பல்கலைக்கழகத்திலே இவர்களிடையிலே காதல் மலர்ந்திருக்கிறது, அது கனிந்திருக்கிறது, அது ஒரு நிறைவான வாழ்வாக முடிகின்ற ஒரு எல்லை போய்கொண்டிருக்கிறது. இவர்கள் இருவரும் இணைந்து ஆற்றியிருக்கின்ற பணி, அதிலும் ஜெர்மன் கலாச்சாரத்தை பற்றி அவர்கள் அந்த காலத்தில் எழுதிய நூலை நான் வாசித்திருக்கிறேன். இன்று அவர்கள் வந்து 50 ஆண்டு காலம் சென்ற பின்னர் இந்த அனுபவங்களின் பின்னணி ஜெர்மன் கலாச்சாரத்திற்கும் எங்களுக்கும் எத்தகைய உறவு என்பதை அவர்கள் மீண்டும் ஒரு ரிட்ரோஸ்பெக்டிவ் பார்வையிலே இது எவ்வாறு இருக்கிறது என்பதை மீண்டும் அவர்கள் ஒரு மறுபரிசீலனை செய்து இன்னும் புதிய வெளிச்சத்தை நமக்கு தர வேண்டும் என்று கூறி இந்த அழகிய நூலை வெளியிட்ட சிவகுமாரன் அவர்களுக்கு என் வாழ்த்தை தெரிவித்து நூறாண்டு காலம் வாழ்க என்று அந்த தம்பதியரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.